முப்பது கோடியப்பு சூரிக்கு கிடைத்த சூறாவளி ஹிட். கருடன் வெற்றிக்காக வீடியோ வெளியிட்டு உருக்கம். நடிகர் soori நடிப்பில் வெளியான கருடன் திரைப்படம் தமிழ்நாட்டில் இருபத்தி ஏழு புள்ளி ஐந்து கோடி ரூபாய் வசூலை கடந்துள்ளது. இந்த வாரமும் கருடன் படம் தான் திரையரங்குகளில் ரசிகர்களை ஈர்க்கும் வண்ணம் ஓடிக்கொண்டிருப்பதாக கூறுகின்றனர். இந்த நிலையில் கடந்த ஒரு வார காலமாக கருடன் படத்திற்கு கொடுத்த வரவேற்பு மிகப்பெரிய நன்றியை தெரிவித்து நடிகர் soori உருக்கமாக வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். நகைச்சுவை நடிகர்கள் ஹீரோவாக நாகேஷ் காலத்திலிருந்தே மாறி வருகின்றனர். பல நல்ல படங்களையும் கொடுத்து வருகின்றனர். கவுண்டமணியால் ஹீரோவாக பெரிதாக ஜொலிக்க முடியவில்லை. ஆனால் வடிவேலு இம்சை அரசன் எனும் மிகப்பெரிய வெற்றியை ஹீரோவாக நடித்து கொடுத்தார். சந்தானம் பல படங்களில் ஹீரோவாக நடித்து வருகிறார். தில்லுக்கு துட்டு சீரீஸ் அவருக்கு கைமேல் துட்டுக்களை அள்ளி கொடுத்து வருகிறது. யோகி பாபு காமெடி ஹீரோவாக நடிக்கும் படங்கள் சரியாக போகவில்லை என்றாலும் அவர் நடித்த மண்டேலா திரைப்படம் ஒரு மாணிக்கம் என்றுதான் சொல்ல வேண்டும். குக் வித் கோமாளி புகழ் கூட ஜூ கீப்பர் படத்தின் மூலம் ஹீரோவாகிவிட்டார். பரோட்டா சூரியாக கொண்டாடப்பட்டு வந்த soori கடந்த ஆண்டு ஹீரோவாக முடிவெடுத்து ப்ராப்பராக பெரிய இயக்குனர் படத்தில் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் நடிக்க கத்துக்கிடணும் என நினைத்து வெற்றிமாறன் பட்டறையில் இணைந்து விடுதலை படத்தில் நடித்து சிறந்த நடிகராக மாறியுள்ளார். விடுதலை இரண்டாம் பாகம் வருவதற்கு முன்னதாக கருடன் படத்தின் மூலம் தற்போது கமர்ஷியல் வெற்றியையும் soori பெற்றுள்ளது சூப்பர். கருடன் திரைப்படம் தமிழ்நாட்டிலேயே முப்பது கோடியை நெருங்கி வரும் நிலையில் உலகளவில் முப்பத்தி ஐந்து கோடி ரூபாய் வசூலை கடந்துள்ளது. கடந்த வாரம் வெளியான கருடன் படத்தை எதிர்நீச்சல், காக்கிச்சட்டை என சிவகார்த்திகேயனை வைத்தும் கொடி மற்றும் பட்டாசு என தனுஷை வைத்தும் இயக்கிய துரை செந்தில்குமார் இயக்கியிருந்தார். சூரியுடன் சேர்த்து மலையாள நடிகரான உன்னி முகுந்தன் மற்றும் சசிகுமார் இருவரை இணைத்து கொண்டு மூன்று ஹீரோ சப்ஜெக்டாக படத்தை கொடுத்து பட்டையை கிளப்பிவிட்டார். கடந்த ஒரு வார காலமாக சென்னையில் மட்டுமின்றி பட்டி தொட்டி என அனைத்து இடங்களிலும் மக்கள் கூட்டம் தியேட்டருக்கு சென்று soori நடித்துள்ள கருடன் படத்தை பார்த்து வருகின்றனர். இந்த ஒரு வார காலத்தை தனது வாழ்நாளிலேயே மறக்க மாட்டேன் என soori உருக்கமாக பேசி மக்களுக்கும் இந்த படத்தில் நடித்த நடிகர்களுக்கும் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் நன்றி தெரிவித்து வீடியோ வெளியிட்டுள்ளார். அடுத்து சிவகார்த்திகேயன் தயாரிப்பில் soori நடித்த கொட்டுக்காளி மற்றும் வெற்றிமாறன் இயக்கத்தில் soori, விஜய் சேதுபதி, மஞ்சு வாரியர், கௌதம் மேனன், சேத்தன், பவானி ஸ்ரீ நடித்துள்ள விடுதலை டூ படமும் இந்த ஆண்டே வெளியாகி சூரியின் மார்க்கெட்டை கிடுகிடுவென உயர்த்திவிடும் என தெரிகிறது. தொடர்ந்து இயக்குநர்களையும் கதைகளையும் soori தேர்வு செய்வதில்தான் அவருக்கு வெற்றிகள் குவிந்து வருவதாக கூறுகின்றனர்.